கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் நான் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான்? உமது வசனத்தின்படி தன்னை காத்து கொள்ளுகிறதினால் தானே. வாலிபர்கள் தன் போக்கின்படி வாழலாம், கண்ணின் காட்சியின்படி நடலாம் நடக்கலாம் என்றெல்லாம் எண்ணுகிறார்கள். வாலிபன் வந்து தன் வழியை எதனால் சுத்தம் பண்ண வேண்டும்? கர்த்தருடைய பாதையில் நடக்க வேண்டும். கர்த்தருடைய வேதத்தை தியானித்து அந்த வழியில் நடக்கிறவன் தான் என்ன செய்வான்? ஆசீர்வதிக்கப்படுவான். கண்ணின் காட்சியிலும் ஜீவனத்தின் பெருமையிலும் நடந்தால் அந்த வாழ்க்கை வந்து அவனுக்கு ஆசீர்வாதமாகவே இருக்காது. பாவத்து நின்று அவன் நீங்கி ஓட வேண்டும். யோசேப்பு தன்னை பரிசுத்தமுள்ளவனாக பாதுகாத்து கொண்டான். அவனை நோக்கி தீமை வந்தது. ஆனால் அந்த பாவத்தை விட்டு அவன் என்ன செய்தான்? விலகி ஓடி தன்னை பாதுகாத்து கொண்டான். வாலிப பிராயத்தில் இருக்கிற தம்பி தங்கச்சி, கர்த்தருக்காக கர்த்தருக்காக உங்கள் மனதை அவரிடத்தில் கொடுங்கள். உலக பிரகாரமான அன்பு உங்களை ஏமாற்றும். உலக பிரகாரமான காரியங்கள் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுப்பதாக தோன்றும். ஆனால் அது உங்களுக்கு நிரந்தரமான சந்தோஷத்தை என்ன செய்யாது? கொடுக்காது. நீங்கள் கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான் என்று சொல்லுகிறது. வேதத்தில் உள்ள வசனத்துக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது கர்த்தர் உங்களுக்கு நல்ல ஒரு பாதையை என்ன செய்வார்? காட்டுவார். கண்ணின் காட்சியிலும் நெஞ்சின் வழியிலும் நட, ஆனால் உன்னை நியாயத்திலே கொண்டு வந்து நிறுத்துவேன் என்பதை அறி என்று வேதாகமத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அப்போ நம்மளுடைய இஷ்டத்துக்கும் கண்ணின் இஷ்டத்துக்கும் நம்முடைய மனம் போன போக்கிலும் வாலிப தங்கச்சி தம்பி வாழ்வாயானால் ரொம்ப பரிதாபமான நிலைமையை நீங்கள் அடைந்து விடுவீங்க. அதனால் உங்களுடைய வாழ்க்கையை கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து விட்டு நீங்கள் வாழ்ந்தீர்களானால் உங்களுடைய எதிர்காலம் என்ன செய்யும்? ஆசீர்வாதமானதாக அமையும். பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து வாழுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான அன்பின் பிதாவே, ஒவ்வொரு வாலிப தம்பி தங்கச்சிகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். அந்த பிள்ளைகள் உம்முடைய சத்தியத்துக்கு கீழ்ப்படிந்து உம்முடைய பாதையில் நடக்க உதவி செய்யுங்க. படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தை கொடுங்க. வேலைக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு வேலைக்கான வழியை திறந்து கொடுங்க. கர்த்தர் தாமே ஒவ்வொரு பிள்ளைகளையும் வேலியடைத்து ஆசீர்வதித்து பாதுகாப்பீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.